Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி அருமையான ஒரு சட்னி ரெசிபி. இது வந்து ஹெல்த்தியானது, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது இது போல் ஹெல்த்தியாக சட்னி செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, மிளகாய் இது எல்லாமே நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாமே செவந்து வந்திருக்கு. அதே சமயத்தில் கருகிடவும் கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய், ஒரே ஒரு வெள்ளரிக்காய் நான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காயும் புளியையும் சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணுறதா இருந்தாலும் குக் பண்ணலாம் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு. அதே போல் இது மாதிரி வதக்கியும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் நாலு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி இந்த சட்னி செய்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நாலு நிமிஷம் கரெக்டாக வதக்கியிருக்கேன். வெள்ளரிக்காய் எந்த அளவுக்கு சுருங்கி கலரில் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கணும். அந்த வெள்ளரிக்காயோட கலர் வந்து மாறி நல்லா ப்ரௌன் கலர் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது குறைஞ்சது நாலு நிமிஷம் ஆகும். ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாறி மாறி வச்சு இது நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இதே சட்னியை வந்து வெள்ளரிக்காய்க்கு பதிலாக சவு சவு சேர்த்துக்கலாம், அல்லது சொரக்காய் சேர்த்தும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெள்ளரிக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுட்டு பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தேங்காயை கால் மூடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து இருபது செகண்டுக்கு அந்த ஹீட்டுலேயே வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்டுலேயே ஒரு பத்து இருபது செகண்டுக்கு இது வதங்கினா மட்டும் போதும். கொத்தமல்லி இலையும் தேங்காயும் இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து இருபது செகண்டுக்கு நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு இது வதங்கினதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கோங்க. சூட்டோட அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சூட்டோட தாராளமாக அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. ஏன்னா சூட்டோட அரைச்சா மேலேயெல்லாம் தெறிக்கும்.
உங்களுக்கு சமையல் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சட்னி அரைக்கிறதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்ததுமே நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா லைட் கோர்ஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கோர்ஸாக இருக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி லைட்டாக சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் சட்னி வச்சுருக்கேன். திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சிக்கு நான் வச்சுருக்கேன். இது போல் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கடலெண்ணெயாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் கருக விட்டுறாமல் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் வறுப்பட்டதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ வாசமாக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது இந்த சட்னி. நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவையாவது இது போல் சட்னி ரெசிபிஸ் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.